அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி. அருளே வடிவான அன்னபூரணி உடனமர் கங்காதரேஸ்வரர் ஆலயத்திலே பெரும் விழாவாக பிரம்மோற்சவ விழா
கொஞ்சம் தள்ளி போயிடுங்க. அப்படியே கேமரா எடுங்க நல்லா.
இன்று காலை கொடியேற்றத்துடன் மிக சிறந்த முறையிலே காலையிலே கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலங்கார அலங்காரம் செய்து சுவாமிகள் திருவீதி உலா மாலையிலே நமது ராஜகணபதி ஐயா அவர்களுடைய தலைமையிலே தினந்தோறும் நடக்கக்கூடிய இசை மழையும் அருள் மழையும்
தேவார இன்னிசை,
தேவார இன்னிசையை நமக்கு மழையாக இந்த கோடைக்கு மழையாக தந்ததுக்கு அவருக்கு நன்றி. அடுத்த நிகழ்வாக நம்முடைய இசை ஆசிரியர் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியிலே பணியாற்றுகின்ற அம்மா அவர்களை உங்கள் சார்பாகவும் ஆலயத்தின் சார்பாகவும் இளம் நெஞ்சங்களின் சார்பாகவும் அவர்களை போற்றி வணங்கி வருக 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 என அன்போடு வரவேற்று இந்த இனிய நிகழ்ச்சியிலே தபேலா நமது ஐயா சேகர் அவர்கள், அடுத்தது ரவிக்குமாரனுடைய சிஷ்யன்,
மிருதங்கம், கீபோர்டு சேகர் ஐயா கீபோர்டு.
அனைத்தும் வந்து கலவையாக கலந்திருக்கிறார்கள். அந்த கலவையை நாமும் இப்போது ரசிப்பதற்கும் இறைவனுடைய செவிக்கு காது குளிர, ஏன்னா அவர் செவிடா என்னன்னு தெரியல, ரவிக்குமார் அடி அடினாச்சா கூட ஒரு கங்காதரேஸ்வரர் அன்னபூர்ணி வெளியே வரமாட்டேன்றாங்க. அதனால இப்ப நிதானமாக அவர்கள் இசையுடன் பாட உள்ளார்கள். நமக்கு செல்லுகின்ற பாதையெல்லாம் நல்ப நல்ல வழியும் பாதையும் அமைத்து தருவதற்காக நமக்கு தோன்றா துணையாகவும் தோன்றி துணையாகவும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்னபூரணி உடனமர் கங்காதரேஸ்வரர் பல்வேறு அற்புதங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அப்படி நடைபெறுகின்ற நிகழ்விலே அன்னபூரணி உடனமர் கங்காதரேஸ்வரர் நம்மையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். தினந்தோறும் மக்கள் வழிபாடு செய்வது மதுரை மாநகரிலே மீனாட்சி சுந்தரேசர் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் விளையாடியதாக நமக்கெல்லாம் சொற்பொழிவாளர்களும் பெரிய ஞானிகளும் நமக்கு அருளி இருக்கிறார்கள். நமக்கு அறுபத்தி ஐந்து என்கின்ற ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்ற மனநிலைமையோடு, ஏன்னா அறுபத்தி நாலு எப்படி ஆனாங்கன்னு நமக்கு தெரியல. நம்ம இருக்கும்போது நம் காலத்தில் அந்த அறுபத்தைந்தை நாம் பார்க்க வேண்டும் என்று எண்ணமும் ஆசையும் இருக்கிறது. அதை நமக்கு தோன்றா துணையாக இருக்கின்ற கங்காதரேஸ்வரர் அன்னபூரணி அம்மை அவர்கள் நமக்கு நிறைவேற்றி தருவார் என்ற ஒரு எண்ணத்திலே இப்போது கே பாக்கியலட்சுமி அவர்களுக்கு இந்த கதராடையினை பொன்னாடையாக அணிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சேகர் ஐயா அவர்களுக்கு இருப்பா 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 அவர்கிட்ட கொடுக்க சொன்னேன். எம் ராஜா அவர்கள் சேகர் ஐயா அவருக்கு கதராடையினை பொன்னாடையாக அணிவிக்கிறார். அதனைத் தொடர்ந்து தபேலா வித்வான் மிருதங்க சக்கரவர்த்தி லட்சுமிகாந்தன் அவர்களுக்கு இந்த கதராடையினை பொன்னாடையாக உங்கள் கைத்தட்டலோடு அணிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து திருப்பதியிலிருந்து பெருமாள் வந்திருக்கிறாரு. அவருக்கு நமது ராஜா அவர்கள் இந்த கதராடையினை பொன்னாடையாக அணிவிக்குமாறு அன்போடு அழைக்கிறோம். அதனைத் தொடர்ந்து சித்தார்த் புத்தரன்னு தெரியல, சிறிய வயதில் எட்டாம் வகுப்பு படிக்கின்ற வயதிலே அவர் மேடை ஏறி இருக்கிறார். அவருக்கு நல்ல ஒரு கைத்தட்டலை தருமாறு அன்போடு கேட்டு இந்த இனிய நிகழ்ச்சியினை துவங்குமாறு ஆலயத்தின் சார்பாகவும் இளம் நெஞ்சங்கள் சார்பாகவும் அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்.